ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.52. 1 + 6 + 6 square plus and so on plus 6 power n greater than 5000 என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் என்னை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ என்னென்னா கேள்வி என்னென்னா, இங்கே பாருங்கள், 1 + 6 + 6 square plus and so on 6 power n அப்படிங்கிறது ஒரு பெருக்கு தொடர் வரிசை, சரிங்களா? இப்போது இந்த பெருக்கு தொடர் வரிசையில் என்ற தொடர் வரிசையில் குறைந்தபட்சம் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 5000ஐ விட அதிகமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பு இங்கே பாருங்கள், இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு, இது மூணாவது உறுப்பு, அடுத்து 4 5 6 7 அந்த மாதிரி எத்தனை உறுப்பை கூட்டினா 5000ஐ விட அதிகமாக வரும் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? இப்போது கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? S n equal to A into R power n minus 1 divided by R minus 1. கரெக்டுங்களா? அவங்க கூடுதல் என்ன சொல்லியிருக்கிறாங்க? எஸ்என் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 5000ஐ விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ இப்போ கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து நம்ம ஏ எடுத்து எழுதிடலாமா? ஏ எடுத்து எழுதுனா என்ன வரும்? ஏ ஈக்குவல் டு 1 அப்படின்னு வரும். அதே மாதிரி ஆர் ஈக்குவல் டு என்ன வரும்? 6ன்னு வந்துடும். ஓகே, இப்போ ஏ தெரியும், ஆர் தெரியும், இதில் அப்ளை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ அப்ளை பண்ண என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் என், என் தெரியாது, ஸோ என் அப்படியே இருக்கட்டும். ஏவோட வேல்யூ 1, ஆரோட வேல்யூ 6, 6 பவர் n minus 1 divided by 6 minus 1. கரெக்டுங்களா? இப்போ அப்ளை பண்ணியாச்சு. எஸ்என் ஈக்குவல் டு, இது என்ன ஒரு ஸ்டெப்பு சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்என் ஈக்குவல் டு 6 power 1 minus 1 divided by, sorry, 6 power n minus 1 divided by 5 அப்படின்னு சுருக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது என்னென்னா, பெருக்கு தொடர் வரிசையின் கூடுதலுக்கான ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி அந்த கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து எடுத்த ஏவையும் ஆரையும் அப்ளை பண்ணி நான் ஒரு ஆன்சர் வச்சுருக்கேன். இன்னொன்று அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த நம்பரில், அதாவது என்ன என்னவாக இருக்கும்போது அது 5000ஐ கிராஸ் பண்ணும், 5000ஐ விட அதிகமாக கிடைக்கும் மிகச்சிறிய மிகை முழு தான் கேட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? இப்போது ஒரு உதாரணத்துக்கு இந்த எண்ணிலேருந்து நான் ஒரு 10 உறுப்பு எடுக்கணும்னு வச்சுப்போமே. இந்த பெருக்குத்தொடர் வரிசையிலேருந்து ஒரு 10 உறுப்பு எடுக்கிறேன், அது வந்து 4990 வருதுன்னு வச்சுப்போம். 11 உறுப்பு எடுக்கும்போது அது 5100 வரும். 5100, 110 ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுப்போம். அதுவே 12 உறுப்பு எடுக்கும்போது 5300 வருதுன்னு வச்சுப்போமே. அதாவது இப்போ 12 உறுப்பு எடுக்கும்போதும் 5000க்கு மேலே தான் கிடைக்கும். அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, குறைந்தபட்ச மிகை முழு, அதாவது 11 எடுத்தாலே போதும் 5000ஐ விட அதிகமாக கிடைச்சிரும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஆனால் 10 எடுத்தால் 5000ஐ விட கம்மியால் கிடைக்குது. இதுதான் கேள்வி. அதாவது குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பு எடுத்தால் அது 5000ஐ கிராஸ் பண்ணும், அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா உறுப்புமே அது 5000ஐ விட அதிகமாக தான் வரும், அது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு எஸ்என்னையும் அல்லது ஈக்குவேஷன் போட்டுப்போமா, இது ஈக்குவேஷன் 1, இது ஈக்குவேஷன் 2 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்களேன், ஈக்குவேஷன் 1 மற்றும் 2லிருந்து என்ன பண்ணிக்கலாம்? 6 power n minus 1 divided by 5 அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன? கிரேட்டர் தென் 5000. நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த எஸ்என்னோட மதிப்பை கொண்டு போய் இந்த எஸ்என் இருக்கிறதுல அப்ளை பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன ஆகும்? இங்கே வகுத்தில் இருக்கிற 5 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? பெருக்கலாம் மாறும். 6 பவர் n minus 1 greater than 25,000ன்னு மாறிடும். கரெக்டுங்களா? 5 போய் அங்கே பெருக்குச்சுன்னா, இந்த 5 இருக்குல்ல, அந்த 5 போய் 25,000 பெருக்குச்சுன்னா 25,000ன்னு வந்துடும். அடுத்து இந்த -1 அந்த பக்கம் போச்சுன்னா +1 மாறும். ஸோ 6 பவர் n greater than 25,001 அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? இப்போ 6 பவர் 1 என்னென்னா, இந்த எண்ணுக்கு பவரில் வேல்யூ என்ன வரும்னா 25,000 விட எப்போ அதிகமாக வருதோ அதுதான் நமக்கு ஆன்சர். இப்போ சிம்பிளாக பார்த்துருவோமா? 6 பவர் 2 அப்படின்னா எவ்வளோ வரும்? 36. 6 பவர் 3 அப்படின்னா 216. 6 பவர் 4 அப்படின்னா எவ்வளோ வருது? 1296. 6 பவர் 5 அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா 7776. அதுவே 6 பவர் 6 அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா 46,656. கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், 6 பவர் 5 வந்து நமக்கு இதுதான் கணக்கு, இந்த இடத்துல தான் வந்து நிற்கிது. 6 பவர் என்னோட மதிப்பு எப்படி இருக்கணும்னா 25,001 விட பெருசாக இருக்கணும். அப்போ தான் இந்த கணக்கை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ 6 பவர் 5ஓட மதிப்பு 7776ன்னு வந்திருக்கு. அடுத்து 6 பவர் 6ஓட மதிப்பு 46,000ன்னு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு 25,000 அதிகமாக இருக்கிற, இப்போ நம்ம 6 பவர் 7 போட்டாலும் இன்னும் இதோட பெரிய மதிப்பு தான் கிடைக்கும். அது நமக்கு தேவையில்லை. 25,000 எப்போ கிராஸ் பண்ணுதோ அதுதான். இப்போ பாருங்களேன், 6 பவர் 6 தான். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? 6 பவர் 5 ஈக்குவல் டு 776, சாரி 7776 மற்றும் 6 பவர் 6 ஈக்குவல் டு 46,656 என்பதால் என்ன பண்ணிக்கலாம்? ஆன்சர் எடுத்து எழுதிடலாமா? என்பதால் n equal to 6. கரெக்டுங்களா? ஏன்னா n equal to 5 போட்டால் சின்னதாக கிடைக்குது, n equal to 6ன்னு போடும்போது தான் பெருசாக கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது ஆன்சர் எடுத்து எழுதிடுவோம். 1 + 6 + 6 square plus and so on 6 power n greater than 5000 என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் மதிப்பு 6 ஆகும். அவ்வளோதான், ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. That's all. Thank you.